அனைவருக்கும் வணக்கம். தினேஷுடைய பர்சனல் லைஃப் பற்றி விசித்ராமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதர் கதர்னு இவங்க எல்லாம் கதறாங்களே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து விசித்ராமாவுடைய பர்சனல் லைஃப் பற்றி இப்போ லைவ்ல பேசுகிறாரு. ஆனால் இதை பற்றி எவனுமே பேச மாட்டான். அதாவது விஷ்ணு இவர் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ இவர் சொன்னார், இந்த மாதிரி அனன்யா உள்ளே வந்தாங்களா, அனன்யாட்ட ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க, அவங்க வந்து ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரைகுறையாக போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது வரும்போது நானும் இந்த மாதிரி கூட அரைகுறையாக ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி எப்பயோ நடந்த அனன்யா மேட்டர் எடுத்து இப்போ பேசுகிறார். இதில் என்ன பர்சனல் விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அனன்யாட்ட விசித்ராமா அனன்யா ட்ரெஸ்ஸை பற்றியே பேசலாம், அந்த டாட்டூ பற்றி தான் பேசினாங்க. பிரச்சனையே வந்து டாட்டூ பற்றி மட்டும்தான். ஆனால் இந்த மானங்கண்ட தினேஷ் என்னன்னா அதை அப்படியே மாற்றி விசித்ராமா சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படிங்கிறனால அதை எடுத்து வச்சு இப்போ அதை பெரிய பிரச்சனையாக பேசுகிறாப்புல. அப்போ தினேஷ் அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ட்ரெஸ்ஸே வந்து அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து நானும் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அப்போ எந்த மாதிரி அர்த்தத்தில் வந்து இந்த ஆள் வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை. அது அனன்யாவுக்கும் விசித்ராமாவுக்கும் நடந்த பிரச்சனை. அதை எடுத்துகிட்டு வந்து தேவையில்லாமல் இந்த இடத்துல இவன் எதுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கான், எதுக்கு சொல்கிறான், இதுக்கு பேர் தான் பர்சனல் அட்டாக். அப்போது பர்சனல் அட்டாக் பண்ணுறதுனால தான் திருப்பி அவங்களும் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் அனன்யாவுக்கும் இருக்க பிரச்சனை வேறு, டாட்டூ பிரச்சனை தான். ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து ட்ரெஸ்ஸு பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாற்றி, நானும் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி அரைகுறை ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த ஆள் பேசினா. அப்போ இது வந்து தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து ரிசால்வ் பண்ணலையாமா அனன்யாட்ட. அப்படியே போகிற போக்கில் வந்து கேமராக்காக நடித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மானங்கட்ட விஷ்ணுவும் அதே வார்த்தையை தான் சொல்கிறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ரெண்டு பேருமே விசித்ரா அவர்களை பர்சனலாக வந்து அவங்க இதுக்கு முன்னாடி அவங்க வந்து பண்ணாங்க இல்லையா அந்த டான்ஸ் ஆடுறது, அதை தான் வந்து குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுகிறாங்க. அப்பா விசித்ரா சொன்னது தப்பு அப்படின்னா இந்த மானங்கட்ட தினேஷும் இந்த பச்சோந்தி விஷ்ணுவும் சொன்னது தப்பு தானே. ஆனால் இதை எவனுமே கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டான். இது வந்து வெளியே வராது. அவங்க பேசுகிறத வந்து ஒன் ஹவர் ஷோவில் காமிக்கவே மாட்டாங்க. விசித்ராமா நேற்று வந்து பேசுனதை உடனே ஒன் ஹவர் ஷோவில் காமிச்சிங்கல்ல, ம் அதே மாதிரி இப்போ இந்த மானங்கட்ட தினேஷும் விஷ்ணுவும் பேசுகிறத காமிங்கன்னா காமிக்கவே மாட்டாங்க. இந்த விஜய் டிவியும் பையாஸாக இருக்குது, விசித்ராவை போட்டு டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி பண்ணுறாங்களே அப்படின்னு சொன்னால் கமல் சார் இதுக்கு முன்னாடி வரையும் கேட்கல, இப்பயாவது கேட்பறான்னு பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.